செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக பாரம்பரிய வார கொண்டாட்டங்களையொட்டி யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் சிறப்பு குறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு நடைபெறும் தேசிய ஒற்றுமை விழிப்புணர்வு பேரணி குறித்து எமது திருப்பத்தூர் மற்றும் தருமபுரி மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக பாரம்பரிய வாரம் கொண்டாடப்படுவதையொட்டி யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் சிறப்பு குறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்துச் சென்று அதில் வெற்றி பெற்றது நினைவாக சோழ பேரரசின் தலைநகரை தஞ்சாவூரிலிருந்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைமையிடமாக உருவாக்கினார். தலைநகரத்தில் தந்தை ராஜராஜ சோழன் தஞ்சாவூரில் எழுப்பிய தஞ்சை பெரிய கோவிலைப் போல சிவபெருமானுக்கு கோவிலை எழுப்பினார். இதில் 168 அடி உயரம் கொண்ட கோபுரம் அமைக்கப்பட்டு கோபுரத்தின் மத்திய பகுதியில் 13 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்ட சிவலிங்கத்தை நிறுவினார். கருவறை முழுவதும் மரகதலிங்கம் பதிக்கப்பட்டுள்ளதால் வெயில் காலங்களில் குளிர்ச்சியாகவும் மழைக்காலங்களில் வெப்பமாகவும் காணப்படுகிறது. இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இக்கோவிலில் சிங்கமுக கிணறும் ஒரே கல்லிலால் ஆன நவக்கிரகமும் பிரசித்தி பெற்றதாகும். கோவிலின் முன்பு மிகப்பெரிய நந்தியின் சிலையும் உருவாக்கப்பட்டு கோவிலின் பிரம்மாண்டத்தை எடுத்து காட்டுகிறது. இக்கோவிலானது யுனெஸ்கோவால் புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்டு உலக சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருகிறது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புகள் குறித்து சுற்றுலா பயணிகள் கூறும்போது,
கோவிந்தராஜன். இந்த கோயில் தமிழருடைய பாரம்பரியத்தையும் பிரம்மாண்டத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு அடையாள சின்னமா விளங்குது. இது ராஜராஜ சோழன் அவருடைய வழி வந்த ராஜேந்திர சோழன் அவர் மகன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை இன்ஸ்பிரேஷனை வச்சு இதை கட்டினார். அதனால தான் அங்கே உள்ள சாமி பேரும் இந்த சாமி பேரும் ஒன்றாவே இருக்கு, பிரகதீஸ்வரர்னு. இவர் வந்து கடல் படை வந்து அதிகமாக வச்சிருந்தது ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் ராஜேந்திர சோழன் தான். இப்போ நம்ம இளைய தலைமுறைக்கு இவங்களை பற்றின வரலாற்று குறிப்புகள்லாம் எடுத்து நம்ம கொண்டு சேர்க்க வேண்டிய முறையை எளிமையாக சேர்த்தோம்னா நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய வீர வரலாறுகளையும், நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க என்ன ஈகை குணம் கொண்டவங்க, உள்ளாட்சி நிர்வாகம், வரி வசூல் பண்ணுறது, குடவோலை முறையெல்லாம் கொண்டு வந்து தமிழ் மரபு வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருக்குது. அதை பறைசாற்றுறது தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய கோயில். இது வந்து பிரம்மாண்டத்தினுடைய உச்சம்.
வைத்தீஸ்வரர். இதை வந்து நம்ம நல்லபடியாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு இதை வந்து சிதிலமடையாம நன்கு பராமரித்து பாதுகாக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. பிரதமர் மோடி அவர்கள் வந்து முன்னாடி பார்த்தா ஏகப்பட்ட வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சிற்பக்கலை, கட்டடக்கலை அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிறது, பிரமிப்பா இருக்குதுன்னு வைங்களேன்.
சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கடந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டிய இந்த பிரகதீஸ்வரர் ஆலயம் தற்பொழுதும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆலயத்திற்கு வந்த பிறகு இந்த ஆலயத்தின் சிறப்பு உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பரவி உள்ளது. இதன் காரணமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தேசிய ஒற்றுமை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாட்டின் வளர்ச்சிக்கும் தேச ஒற்றுமைக்கும் அடித்தளமாக விளங்கும் இளையோர் சக்தியை மெருகேற்றிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் எனது இளைய பாரதம் அமைப்பு மற்றும் திருப்பத்தூர் கல்லூரி இணைந்து நடத்திய தேசிய ஒற்றுமை தின பேரணி நடைபெற்றது. எனது இளைய பாரதம் அமைப்பின் துணை இயக்குனர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கல்லூரி கூடுதல் முதல்வர் மற்றும் துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள், துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய கொடியை ஏந்தியவாறு ஒற்றுமை தின உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி தேசிய ஒற்றுமை தின பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிராமிய கலைகளை அரங்கேற்றியவாறு பேரணி முக்கிய சாலைகள் வழியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியவாறு நடைபெற்றது. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் குறித்த தகவல்களை இன்றைய இளம் தலைமுறையினர் தெரிந்து கொள்வதற்காக இந்நிகழ்வு நடத்தப்பட்டது என திருப்பத்தூர் மை பாரத் துணை இயக்குனர் பிரவீன் சார்லஸ்டன் தெரிவித்தார்.
இந்த பேரணியின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விடுதலை அடைந்த காலத்தில் வந்து 500க்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக பிரிந்திருந்த இந்தியாவை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்களோட எஃபர்ட்ஸ்னால வந்து ஒருங்கிணைத்தார். ஸோ இந்த வரலாற்று சிறப்புமிக்க செய்தி வந்து இளைஞர்கள் அனைவரும் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக எல்லா இளைஞர்களும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பரவலாக பரப்புவதற்கு நம்ம இந்த பேரணியை மேற்கொண்டோம். பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் இதை கண்டு களித்தனர். அவர்களுக்கும் வந்து இந்த செய்தி போய் சென்றடைந்தது. இந்த நிகழ்ச்சியை ஒட்டி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல cultural competitions, speech and essay காம்படிஷன்ஸும் நடத்தியிருக்கிறோம். So அதில் பரிசளித்து ஊக்குவிக்க இருக்கிறோம்.
ஒற்றுமையை வலியுறுத்தி தேசிய கொடியை ஏந்தியவாறு இப்பேரணியில் பங்கேற்ற தருணம் பெருமைக்குரியது என மாணவர்கள் தெரிவித்தனர்.
இந்த நேஷனுக்கான பீஸையும் இந்த யுனைட்டியும் வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி இந்த மார்ச் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். mybharat.gov.in portal மூலிமா நாங்கள் மாணவர்கள் அனைவருமே அதில் பங்கேற்று நாங்கள் வந்து இந்த யுனைட்டி மார்ச்சில் வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அண்ட் ஆல்சோ இந்த போர்ட்டல் மூலிமா எங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
யூனிட்டியாக இருந்து எங்கள் தேசிய கொடியை வச்சுட்டு நாங்கள் ரேலி போகும்போது அது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு.
தேச ஒற்றுமையை வலியுறுத்தி நடைபெற்ற தேசிய ஒற்றுமை தின பேரணி இளம் தலைமுறையினர் மத்தியில் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுகுறித்து தருமபுரி மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் இளையோர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மை பாரத் கேந்திரங்கள் மூலம் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விழிப்புணர்வு பேரணி இன்று தருமபுரியில் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த பேரணியில் பங்கேற்று தேசிய கொடியை ஏந்தி வல்லபாய் பட்டேல் அவர்களின் ஒற்றுமை உணர்வை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தினர். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அருகே தொடங்கிய பேரணி நகரின் முக்கிய வீதி வழியாக சென்று நிறைவடைந்தது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலம் தங்களுக்குள் ஒற்றுமை உணர்வு ஏற்பட்டுள்ளதாக மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் புவனேஸ்வரி. என்னுடைய காலேஜில் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்தநாளை முன்னிட்டு தருமபுரியில் ஒரு பேரணி நடத்தினாங்க. அதில் வந்து கல்லூரி மாணவர்களுக்கான ஒற்றுமை மற்றும் பொதுமக்களுக்கு நிறைய விழிப்புணர்ச்சியும் கிடைச்சது. சர்தார் வல்லபாய் பட்டேலோட நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி எல்லாம் நடத்தி மாணவர்களுக்கான பரிசுகளை வந்து கல்லூரி முதல்வரும் துணைவேந்தரும் இணைந்து பரிசுகளை வந்து வழங்கினாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கல்லூரி மாணவர்களுக்கு ஒற்றுமையை வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்.
சத்யவாணி மகளிர் கல்லூரியில் செகண்ட் மைக்ரோபயாலஜி படிச்சுட்டு வரேன். இன்னைக்கு பார்த்தோம்னா சர்தார் வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்தநாள். மகளிர் கல்லூரி மற்றும் மை பாரத் இணைந்து ஒரு ஒற்றுமை பேரணி ஒன்று நடத்தினாங்க. இந்த ஒற்றுமை பேரணி மூலமாக எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு ஒற்றுமையை ஃபீல் பண்ணோம். இவங்களோட பிறந்தநாளை முன்னிட்டு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, கலை நிகழ்ச்சி அப்படிலாம் நடந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை உணர்ந்தோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கப்பல் கட்டுமானத்துறை நவீனமயமாக்கப்பட்டதன் மூலம் பாதுகாப்புத் துறையில் சுயசார்பினை எட்டுவதற்கு வழிவகுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களின் நலன் மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக அவர்களுக்கான சட்டங்களில் சீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் மூளை வளர்ச்சிக்கும் தாய்ப்பால் ஊட்டுவது அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. யோகா பயிற்சி தினமும் மேற்கொள்வதன் மூலம் உடல் நலன் மற்றும் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும் என்று ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வர்த்தகத்துறையினர் பெரும் பங்காற்றி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்கும் வகையில் தொழிலாளர்களுக்கான சட்டங்களில் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக நிலக்கரித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.